வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த சில தினங்களில் நிகழ்ந்த விமான விபத்தில் உயிரிழந்த அனைத்து உறவுகளுக்கும் ஒரு சில நிமிடம் அஞ்சலி செலுத்துவோம். இறைவன் அவர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியையும் குடும்பங்களுக்கு ஆறுதலையும் அருள்வாராக. அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை நம்மை உண்மையின் பாதையில் நிலைத்திருக்க அழைக்கின்றது. நம் உள்ளம் உண்மையை பிரதிபலிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மிடம் காண விரும்புவது உண்மையும் நேர்மையுமே. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 10ஆம் வாரம் சனி. முதல் வாசகம். பாவம் அறியாத கிறிஸ்துவை பாவநிலை ஏற்க செய்தார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். 5ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பேரன்பே எங்களை ஆட்கொள்கிறது. ஏனெனில் ஒருவர் அனைவருக்காகவும் இறந்தார், அனைவரும் அவரோடு இறந்தனர். இது நமக்கு தெரியும். வாழ்வோர் இனி தங்களுக்கென வாழாமல் தங்களுக்காக இறந்து உயிர் பெற்றெழுந்தவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைவருக்காகவும் இறந்தார். ஆகவே இனிமேல் நாங்கள் எவரையும் மனித முறைப்படி மதிப்பிடுவது இல்லை. முன்பு நாங்கள் கிறிஸ்துவையும் மனித முறைப்படிதான் மதிப்பிட்டோம். ஆனால் இப்போது அவ்வாறு செய்வதில்லை. எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ? இவை யாவும் கடவுளின் செயலே. அவரே கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார். ஒப்புரவாக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்துள்ளார். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார்.
அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். எனவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்லர், என்றென்றும் சினம் கொண்டவர் அல்லர். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் தமக்கு அஞ்சுவோர்க்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். நற்செய்தி வாசகம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 5ஆம் அதிகாரம் 33 முதல் 37 வரை உள்ள இறைவார்த்தைகள்.
அக்காலத்தில் இயேசு கூறியது, பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்தில் இருந்து வருகிறது. கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 37ஆம் இறைவார்த்தை கூறுகின்றது, உங்களின் ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருக்கட்டும் என்று. இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்வது மிகச் சிறப்பு வாய்ந்தது. நம் வார்த்தைகள் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். இன்று நாம் வாழும் உலகில் பல சமயங்களில் பேசும் வார்த்தைகள் உண்மையற்றவையாக இருக்கின்றன. ஆனால் ஒரு மனிதனாக, கடவுளின் பிள்ளையாக இருக்கும்போது நம் ஒவ்வொரு வார்த்தையும் நம் உள்ளத்தின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். உங்கள் வார்த்தை, உங்கள் இயல்பு, உங்கள் நம்பிக்கை அனைத்தும் உங்கள் கடவுள் மீது உள்ள அன்பை பிரதிபலிக்கட்டும். ஜெபம். இயேசுவே, இன்றைய நாளில் எங்கள் வார்த்தைகள் உண்மையையும் எங்கள் செயல்கள் நீதியையும் பிரதிபலிக்க செய்யும். எங்களின் இதயத்தை சுத்திகரிக்கவும் பொய், வஞ்சகம் ஆகியவற்றில் இருந்து எங்களை விடுவிக்கவும் எங்கள் குடும்பத்தில் அமைதியையும் அன்பையும் குடிகொள்ள செய்யவும் அருள் தாரும். எங்கள் குழந்தைகளை உண்மையான அடையாளத்தை உணர்ந்து உமது ஒளியில் வளர செய்யும். நாங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உமது ஒளியை எடுத்து செல்லும் ஒரு சாட்சியாக மாறட்டும். ஆண்டவரே, எங்களை உம்முடைய உண்மையான மக்களாக மாற்றும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.